Tamil media பார்வையாளருக்கு வணக்கம். நம்ம இன்று சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் முனைவர் Manjula அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், இப்போ விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் நடந்துட்டு இருக்குங்கிறது நமக்கு எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்ச விஷயம். அங்கே பரப்புரைகள்லாம் மேற்கொள்ளும் பொழுது நாம் தமிழர் கட்சியினர் வந்து கள்ளக்குறிச்சியில் நடந்த சம்பவம் குறித்து பேசுகிறாங்க. அது மீண்டும் மீண்டும் ஒரு சர்ச்சை ஆகிட்டே இருக்கு. அது குறித்து உங்களுடைய பார்வை?
ஒரு தேர்தலினுடைய பரப்புரை அப்படின்னு சொல்லும்போது ஆளுடைய கட்சி இல்லை எதிராக இருக்கக்கூடிய கட்சியை வந்து விமர்சனம் பண்றது, அவங்கள தாக்கி பேசுறது, இது வந்து ஒரு நடைமுறை தான். ஆனால் அது எந்த அளவுக்கு இருக்கணும் அப்படின்றதுக்காக தேர்தல் விதிமுறைகள் அது எல்லாமே உண்டு. ஆனால் இங்கே வந்து என்ன நடந்திருக்கு அப்படின்னா, திமுக இப்போ நாடாளுமன்ற தேர்தலில் அதனுடைய கூட்டணி கட்சிகள் அப்படின்றது நாற்பதுக்கு நாற்பதும் ஜெயிச்சிடுச்சு. என்னடா இது, நமக்கு ஏதாவது ஒரு இடமாவது வந்துடாதா அப்படின்னு நினைச்ச இடத்துல எல்லாமே கை நழுவி போயிடுச்சு, எல்லாரும் நம்மளை கை கழுவி விட்டாங்க அப்படின்னு ஒன்று ஒரு மனசுக்குள்ள ஒரு பொறாம தீ எரியும் பாருங்க, தக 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 தகன்னு, அதனுடைய வெளிப்பாடு தான் இது. இப்போ இந்த அளவுக்கு வந்து கள்ளச்சாராயத்தை பத்தி பேசுறாங்க. நான் வந்து கள்ளச்சாராயம் குடிங்கன்னெலாம் நான் சொல்ல வரல, கள்ளச்சாராயம் காய்ச்சுங்க அப்படின்றதுக்கு ஆதரவாளர்லாம் நான் கிடையாது. ஆனா அங்க உண்மையான நிலவரம் என்ன அப்படின்றத பார்த்துட்டு பேசுனாங்கன்னா பரவாயில்ல. அதை வச்சு இன்னைக்கு அரசியல் தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. உண்மையிலேயே மக்களினுடைய உடல் நிலை மேல இவங்களுக்கு வந்து அக்கறை இருந்ததுன்னா அப்போ அது வந்து தடுக்கப்பட வேண்டிய இது செயல்பாடுகள் என்ன அப்படின்றத வந்து அவங்க போய் எடுக்கணும். ஏன்னா இந்த கள்ளச்சாராயம் காய்ச்சினது அது வந்து ஒரு தனி கட்சிக்கு மட்டும் அப்படின்றது இல்லை. அங்க இருக்கக்கூடிய மக்கள்ல அவங்களுடைய வாழ்வாதாரத்தினுடைய இது எதுவுமே இல்லை. அப்போ டாஸ்மாக்ல போய் குடிக்கிறது தப்பு தான். ஆனா டாஸ்மாக்ல போய் அங்க இருக்கக்கூடிய மது வந்துட்டு வாங்கி குடிக்கிற அளவுக்கு அவங்களுக்கு வசதி இல்லை. ஏன் அவங்க குடிக்காம இருக்கக்கூடாதா? இருக்கலாம். ஆனா அவங்க செய்யக்கூடிய வேலைகள் ரொம்ப கஷ்டமா இருக்கு. உடல் சார்ந்த உழைப்புனால சின்னதா கொஞ்சம் தூங்குற வரைக்குமாவது நமக்கு ஏதாவது கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கும் பொழுது டாஸ்மாக்கினுடைய விலையை பார்க்கும்போது இந்த மாதிரி சாராயங்கள் அப்படின்றது வந்து நடைமுறையில இருக்கு. ஆனா அதுல கலக்கப்பட்ட எத்தனால் அப்படின்றதுனுடைய அந்த ஆக்ரோஷமான ஒரு தாக்குதல் வந்து நடந்தன மாதிரி ஆயிடுச்சு. அதோட தீமை வந்து இன்னைக்கு மக்களினுடைய உயிரை வந்து பலி வாங்கிடுச்சு. இது இதுல வந்துலாம் வந்து நமக்கு மாற்று கருத்தெல்லாம் இல்லை. இதை வந்து மூடி மறைக்கணும், இது வந்து சொல்லக்கூடாது அப்படின்றதுலலாம் நமக்கு மாற்று கருத்து இல்லை. ஆனா இதுக்கு வந்து திமுக அரசை மட்டும் காரணம் காட்டுவது என்பது தவறான மனப்போக்கு. அப்போ அதை வச்சு என்ன பண்றாங்கன்னா அதை வச்சு ஒரு அரசியல் பண்றாங்க. அப்போ விக்கிரவாண்டி தேர்தலில் திமுகவை பின்னுக்கு தள்ளணும் அப்படின்றதுக்காக தான் இந்த பேச்சு வந்து பேசப்படுது. நான் அப்படிதான் பாக்குறேனே தவிர அவங்க யாருமே பேசக்கூடாது அப்படின்னு சொல்ல வரல. அப்போ கள்ளச்சாராயம் அந்த மாதிரியான ஒரு விபத்து நடந்து போச்சு, அதுக்கு யாரு வந்துட்டு பொறுப்பேற்கணும்? அப்போ ஒருத்தர் மட்டும் பொறுப்பேற்றுக்கிட்டா போதுமா, முடிஞ்சிருமா அப்படின்னு கேட்டா இல்லையே. அப்போ எல்லாருக்குமான கடமை அப்படின்றது இருக்கு இல்லையா, அது ஏன் பேச மாட்டேன்றீங்க அப்படின்றதான் என்னுடைய ஒரு ஆதங்கம். சரி, இன்னைக்கு நீங்க இந்த திமுக ஆட்சியை வந்து குறை சொல்லி இப்போ திமுகல வந்துட்டு இருக்கிறவங்க தார்மீக ரீதியாக ஏதோ ஒரு ராஜினாமா ஏதோ ஒன்று பண்ணிட்டாங்க, இல்லை விக்கிரவாண்டி தேர்தலில் வந்து தோக்கடிக்கிறீங்க அப்படின்னு சொன்னா அப்போ திமுகவுக்கு மாற்றாக ஒரு அரசியலை உங்களால கொண்டு வர முடியுமா? இன்னைக்கு இவ்வளோ சமூக நீதிகள்லாம் வந்து நடந்துகிட்டு இருக்கு. நான் என்ன சொல்றேன்னா, நான்லாம் ஒரு பெண், ஒரு பெண்லாம் படிச்சு அவங்க வந்து சுயமா சொந்த காலில் நின்று அவங்களுக்கு வந்துட்டு வீடுகளில் சொத்து உரிமை கிடைக்கக்கூடிய வாய்ப்பை எல்லாம் யார் ஏற்படுத்தி கொடுத்தாங்க? அதை ஒரு நிமிஷமாவது யோசிச்சு பார்க்க வேண்டாமா? அப்போ இவ்வளோ வந்து சமூக நீதிக்கான போராட்டங்கள் நடந்திருக்கு. அதுக்காக இன்னைக்கு நடந்த அந்த சம்பவத்தை வந்து மறைக்கணும் அப்படின்லாம் நான் சொல்லலை. ஆனா அதுக்கு வந்து எல்லாருமா கைகோர்த்து வேலை பாருங்க அப்படின்னு தான் சொல்றேன். திமுகவினுடைய திமுகவினர் வந்து இந்த மாதிரி கள்ளச்சாராயத்தை காய்ச்சி இந்த வந்து மக்கள் சாகணும் அப்படின்றதுக்காக கொடுக்கல. அதை வந்து நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். அப்போ இந்த சூழல்ல இருக்கக்கூடிய திராவிட சித்தாந்தத்தை முன்னெடுக்கக்கூடிய இந்த அரசாட்சியும் நம்ம வந்துட்டு தலைமொழிகிட்டோம், இல்லை அவங்கள வந்து கவிழ்த்துட்டோம் அப்படின்னு சொன்னா அப்புறம் நமக்கு என்ன இருக்கு? நம்ம தலையில நாமளே மண்ணெண்ணெயை ஊத்தி கொளுத்திக்கிட்டது சமம்தான். வேற வந்தவங்க எல்லாருமே என்ன செஞ்சிருக்காங்க? இப்ப திமுகவுக்கு மாற்றாக அதிமுக அப்படின்னு உருவாச்சு. அதிமுக எதனுடைய அடிப்படையில உருவாச்சு? திமுகவை தான் வெறுப்பு பிரச்சாரமா வந்து அதை எடுத்துச்சு. திமுகவுல இருக்கிறவங்க சரியில்லை அப்படின்றதுனால தான் அதிமுக அப்படின்றது ஒண்ணு உருவாகுது. எம்ஜிஆர் அவர்கள் அப்படிதான் வந்து செய்யறாரு. அப்போ அதுல வந்து உங்களால சமூக நீதியை பார்க்க முடியுமா? டாக்டர் கலைஞர் அவர்களை அவங்களையெல்லாம் எதிர்க்கக்கூடிய ஒரு செயல்பாடுகளை தான் அதிமுகவில் பார்க்குறோம். அவரை தாண்டி வந்த புரட்சி தலைவி அம்மா அவர்களும் என்ன செய்யறாங்க அப்படின்னு சொன்னா, கலைஞர் மேலெல்லாம் ரொம்ப பெரிய அவர் வந்து தப்பானவர் அப்படின்ற மாதிரியான பிரச்சாரத்தை பண்ணி தான் அவர் கொண்டு வரார். அப்போ இந்த மாதிரியான அதிமுக அரசுல நமக்கு என்ன கிடைச்சது, மக்களுக்கு என்ன பயன் விளைந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிற மாதிரி ஒன்றும் இல்லை. ரொம்ப முக்கியமான திட்டம் என்னன்னா அம்மா உணவக திட்டம். அது வந்து ரொம்ப வரவேற்கத்தக்கது. அதே போல பெண்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொட்டில் குழந்தை, அங்கங்க பெண் குழந்தை பிறக்கும் பொழுது அதை வந்து அப்படியே குப்பை தொட்டியில போடுறது, அப்படி அப்படியே விட்டுட்டு போறது, அந்த மாதிரி இடத்துல இருந்து சரி பத்திரமா நாங்க வளர்த்துக்கிறோம், நீங்க குழந்தைய கொண்டு வந்து போடுங்க அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு தொட்டில் குழந்தை திட்டத்தை வந்து கொண்டு வந்தாங்க. அதை தாண்டி வேற என்ன இருக்கு அப்படின்னு யோசிச்சா ஒன்றும் நமக்கு தெரியல. அப்போ இந்த சூழல்ல இன்னைக்கு காலையில மாணவர்களுக்கு கிடைக்கக்கூடிய காலை உணவு அது ஆகட்டும், மாபெரும் தமிழ் கனவுன்னு சொல்லக்கூடிய இளைஞர்களினுடைய திட்டமாகட்டும், அடுத்தது கல்லூரி மாணவர்களுக்கு வந்து அந்த தொகை, உரிமை தொகை, அது வந்து சலுகை தொகை, ஊக்கத்தொகை, அந்த மாதிரி எப்படி வேணாலும் நீங்க பேர் வச்சுக்கலாம், அதுவா இருந்தாலும் சரி, இது எல்லாம் ஒட்டு மொத்தமாக அந்த சமூகத்தினுடைய மேம்பாட்டுக்கு, வளர்ச்சிக்கு இந்த அரசு வந்து செயல்படுத்திக்கிட்டு இருக்கு. இதை பார்த்து தான் கனடா போன்ற நாடுகள் எல்லாம் இதை பின்பற்றணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கறாங்க, யோசிக்கிறாங்க. இதனுடைய வெளிப்பாடாகத்தான், இதனுடைய எதிரொலியாகத்தான் காங்கிரஸ்ல வந்துட்டு அவங்களுடைய மேனிஃபெஸ்டோவே சமூக நீதி சார்ந்ததாக அந்த உறுதிமொழி, அந்த க தேர்தலுக்கான வாக்குறுதி எல்லாமே அமைஞ்சுது. அப்போ இதையும் வந்து நீங்க வந்து முடிக்கணும் அப்படின்னு சொன்னா அப்போ நீங்க யாருக்கான ஆளாக இருக்க போறீங்க? திராவிடம் அப்படின்றது கூட வேண்டாம், தமிழ்னு தானே சொல்லணும் அப்படின்னு சொன்னா திராவிடம்னு சொல்றது தான் எங்களுக்கான பெரிய பாதுகாப்பா இருக்கு அப்படின்றத நம்புறோம். அதை விட்டுட்டு அதுலயும் வந்துட்டு நீங்க அந்த திராவிடத்திற்கு எதிரான மனநிலை கொண்ட தமிழர்களாக தங்களை வந்து காட்டிக்கொள்ளக்கூடியவர்களை எல்லாம் நீங்க உள்ள சேர்க்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு பொய் பிரச்சாரத்தை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அதனுடைய நீட்சியாகத்தான் இந்த கள்ளச்சாராயத்தை மட்டும் இந்த விக்கிரவாண்டி தேர்தலுக்காக கையில எடுத்ததை நான் ரொம்ப மனசு வேதனையோட தான் பது பகிர்ந்துக்கிறேன். இல்லாட்டி திமுகவுக்கு ஆஹ் போட்டின்னு சொல்ல முடியாது. திமுகவை போல மக்களுக்கு ஆஹ் நல்ல திட்டங்களை கொடுக்கக்கூடிய கட்சியா ஏதாவது இருக்கா? நீங்க வந்து செயல்படுத்த போறீங்களா? இத்தனைக்கும் நாம் தமிழர் கட்சியிலெல்லாம் இளைஞர்கள் பட்டாளம் இருக்கு பாருங்க, அப்படி போய் அங்க வந்து சேர்ந்திருக்கு. சில பேர் திரும்பி வந்திருக்கிறாங்க. ஏன் திரும்பி வந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னா நினைச்ச மாதிரி இல்லை அப்படின்றாங்க. அதை தவிர நான் ஒன்றும் பெரிய விமர்சனம் சொல்ல சொல்ல வேண்டிய சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். அப்போ நம்பி வந்த தம்பிகளுக்கு அண்ணன் சரியான பாதையை காட்டினாரா? ஒரு கேள்வி இருக்கு. அப்போ கட்சிக்குள்ளேயே உங்களால காட்ட முடியலையே, ஒரு மாநிலத்துக்குள்ள நீங்க என்ன செய்ய முடியும்? அதான் என்னுடைய கேள்வி. அதனால நீங்க இன்னைக்கு வந்து இருக்கக்கூடிய இந்த திமுக அரசையும் நீங்க ஒழிக்கணும்னு நினைச்சீங்கன்னா, அது வந்து தோத்து போயிடணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கிட்டத்தட்ட அது வந்து தற்கொலை முயற்சிக்குத்தான் சமம். அப்போ இந்த இடத்துல இன்னைக்கு ஓரளவு பாசிச ஆட்சி வராம இருக்கிறதுக்கு யார் காரணம் அப்படின்னு கேட்டா திமுக தான். இந்தியா கூட்டணி வந்துட்டு அதுல இருக்கக்கூடிய காங்கிரஸ் வந்து இந்த அளவுக்கு வெற்றி பெற்றதுக்கு யார் காரணம் அப்படின்னு கேட்டா திமுக தான். அதுக்காக காங்கிரஸ் ஒண்ணுமே இல்லை அப்படின்னு வந்து சொல்றதுக்கு வரல. அப்போ வலு ஒரு வலுவான கூட்டணியாக இருந்து ஒரு தேசிய கட்சிக்கும் தன்னால் இயன்ற ஒரு ஒத்துழைப்பையும் ஆதரவையும் கொடுத்த ஒரு இடத்துல வந்து நம்ம திமுகவை பார்க்குறோம். அப்படித்தான் யோசிக்கணுமே தவிர அதை விட்டுட்டு ஒரு கள்ளச்சாராய விவகாரத்தை எடுத்துக்கிட்டு இது ஒண்ணுதான் இந்த அரசாட்சி வந்து பண்ணியிருக்கு அப்படின்னு பேசுறது ரொம்ப பெரிய ஒரு அட்டூழியம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன்.
இப்போ இங்கே பொய் பிரச்சாரங்கள் பண்ணுறாங்க, வெ வெறுப்பு அரசியல் பண்ணுறாங்க, வெறுப்பு பிரச்சாரங்கள்லாம் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த வந்து நீங்கள் சொல்லும்போது என்னால் புரிஞ்சிக்க முடியுது. இப்போ என்னென்னா, இப்போ நாம் தமிழர் கட்சியினர் இந்த விவகாரத்தில் குறிப்பாக இந்த கள்ளக்குறிச்சி விஷச்சாராய மரணங்களுக்கு குறித்து அதிமுகவினர் ஆர்ப்பாட்டம் போராட்டம்லாம் பண்ணும்போது அவங்க கூட கை கோர்த்ததெல்லாம் பார்க்க முடியுது. இப்போ இன்னுமே இந்த விக்கிரவாண்டி அங்கே தேர்தல் களம்ன்றது வந்து இன்னுமே ரொம்ப பரபரப்பாக நிறைய விஷயங்கள் வந்து நாளுக்கு நாள் வந்து வெளி வந்துக்கிட்டே இருக்குது. ஒரு பூசல் உள்ள இருக்குது, அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் இருக்குது. அதை தாண்டி கட்சி ரெண்டு கட்சியினரிடையே சண்டை வரைக்கும் இப்போ வந்துடுச்சு. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ திராவிட கழகங்களை இல்லை இந்த சமூக நீதிக்கு எதிராக இவங்க பேசுறாங்க அப்படின்னு ஒரு விஷயத்தை பார்க்குறோம் அப்படின்னா, இப்போ திராவிட கட்சி இப்போ திமுகவோட வீழ்ச்சியா இதை வந்து எடுத்துக்கிறாங்க. இப்போ இந்த கள்ளச்சாராய விவகாரத்தை இவங்க சொல்லும் பொழுது கல்லு கடையை கொண்டு வாங்க அப்படின்லாம் சொல்றாங்க. இன்னுமே இந்த கள்ள இந்த கள்ளச்சாராயம் குடித்து இறங்குற இறக்குறாங்கன்னு சொல்லிட்டு நாளுக்கு நாள் ஒரு ஒரு செய்தி வந்துக்கிட்டு தான் இருக்கு, நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். இது மூலியமா இந்த போராட்டம் ஆர்ப்பாட்டம் மூலியமா திமுக அரசுக்கு இவங்க என்ன சொல்ல விரும்புறாங்க?
திமுக அரசுக்கு ஒன்றும் சொல்ல விரும்பல, எங்களை எப்படியாவது தேர்தலில் ஜெயிக்க வைங்க அப்படின்றதுதான் இவங்க வந்து சொல்ல விரும்புறாங்க. திமுகவுக்கு சொல்ற அளவுக்கெல்லாம் அங்க ஒன்றும் இல்லை. அப்போ இதை வந்துட்டு இவங்க மறுபடியும் இவங்களா இருந்தாலும் சரி, அதிமுகவா இருந்தாலும் சரி, பாஜகவா இருந்தாலும் சரி, பாமகவா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் இதை வந்து ஒரு அரசியலா வந்து எடுக்க பாக்குறாங்க. ஒரு லட்டா ஏதாவது ஒண்ணு கிடைச்சதுன்னா எப்படி இருக்கும் அப்படின்னு நினைப்போம் இல்லையா? அந்த மாதிரி இந்த பிரச்சனை வந்து இன்னைக்கு வந்து வந்துடுச்சு. இது வந்திருக்க கூடாது, இத்தனை பேர் பலியாகி இருக்க கூடாது, இது எல்லாமே நம்முடைய எண்ணம் தான். ஆனா அதை தாண்டி அதை மீறி இப்படி ஒரு அசம்பாவிதம் நடந்துடுச்சு. இப்போ கூட எல்லாரும் வந்து பேசுறாங்களே தவிர அங்க போய் அந்த இடத்துல அந்த களத்துல நின்று அந்த மக்களுக்கு யார் தோளோட தோள் கொடுத்துருக்குறாங்க அந்த ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அந்த கேள்விக்கு பதிலே இல்லை. விக்கிரவாண்டியில போய் நீங்க ஆவேசமா வந்து பிரச்சாரம் பண்றீங்க எல்லாம், இல்ல விக்கிரவாண்டி தேர்தலையே வந்து நாங்க புறக்கணிக்கிறோம் அப்படின்னு சொல்றவங்க எல்லாம் கூட இன்னைக்கு இதை வந்து கையில எடுத்திருக்கீங்கன்னா என்ன காரணம்னா, ஊடகத்தினுடைய வெளிச்சம் உங்க மேல வரும். அப்போ ஊடகத்துல என்ன நினைப்பாங்க, அதை வச்சு மக்கள் என்ன நினைப்பாங்க, அடடா இப்பாவது எதிர்கட்சி தலைவர் வலுவான எதிர்கட்சி தலைவரா செயல்படுறாரே, இது நாள் வரைக்கும் இந்த மாதிரி சமூக பிரச்சனையை பத்திய பிரக்ஞையே இல்லாம இருந்தாரு, இன்னைக்கு வந்து இந்த அளவுக்கு குரல் கொடுக்கிறார், ஒரு பக்கம் ஆர்ப்பாட்டம், ஒரு பக்கம் உண்ணாவிரத போராட்டம், இந்த மாதிரி எல்லாம் நடக்குதே அப்படின்னா இவரையே நம்ம வந்து முதல்வரா கொண்டு வந்திருக்கலாமோ அப்படின்னு மக்களை வந்து நினைக்க வைக்கிறார். அது நல்லதுதான். ஏன்னா திமுகவினுடைய எதிர்கட்சியா அதிமுக இருக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஏன்னா அது ரெண்டும் திராவிட கட்சிகள், இந்த மண்ணுல இருந்து கிளச்சி வந்தது. அதனால அப்படி இருந்தது அப்படின்னு சொன்னா நல்லதுதான். ஆனா அந்த அதிமுக பாஜகவுக்கு விலை போயிடக்கூடாது அப்படின்றதான் நம்முடைய ரொம்ப முக்கியமான நோக்கம். பாஜக மேல நமக்கு என்ன பெரிய வருத்தம் அப்படின்னு சொன்னா, ஒரு பாசிச ஆட்சி, ஜனநாயகம் அப்படின்றத குழி தோண்டி புதைக்கக்கூடிய ஒரு நிலைமையில தான் நம்ம அதை வந்து பேசுறோம். அடுத்தது வந்து வெறுப்பு பிரச்சாரம். யார் மேல? ஒரே நாட்டுல அண்ணன் தம்பியா பழகிக்கிட்டு இருக்க கிறிஸ்தவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் இந்துக்களுக்கும் அந்த மூணு பேருக்குமே வந்துட்டு ஒரு பெரிய அச்சுறுத்தலாக அவங்க மூணு பேருக்குள்ளேயும் சண்டை மூட்டி விடுற வேலையை வந்து பார்த்துட்டு இருக்கு இல்லையா? அதனாலதான் நம்ம வந்து அந்த கருத்தியல் ரீதியாகத்தான் நம்ம வந்து எதிர்க்கிறோமே தவிர மற்றபடி மனிதர்களையோ அங்க இருக்கக்கூடிய உறுப்பினர்களையோ நம்ம யாரையுமே வெறுக்கிறதே கிடையாது. அதனால இன்னைக்கு இந்த விக்கிரவாண்டி தேர்தல் நடக்கக்கூடிய இந்த நேரத்துல இந்த கள்ளக்குறிச்சி விவகாரம் அப்படின்றது மற்ற கட்சிகளுக்கு, எதிர்கட்சிகளாக நினைக்கக்கூடிய மற்ற கட்சிகளுக்கு வந்து அப்பா அதுவாவே வந்து சிக்கிடுச்சு போல இருக்குடா அப்படின்னு நினைக்கக்கூடிய நிலைமையில தான் இருக்கு. அதனால மற்றவங்க எல்லாருமே இதை வந்து அரசியலா தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி அவரு பாமகவுல இருக்கக்கூடிய அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கூட திமுகவினர்லாம் வந்து எல்லாருக்கும் டோக்கன் கொடுத்துட்டாங்க, எல்லார் வீட்டுல போய் வேட்டி கொடுத்தாங்க, சேலை கொடுத்தாங்க, இதுக்கு வந்து தேர்தலே வைக்காம அவங்களே நாங்க ஜெயிச்சிட்டோம்னு அறிவிச்சிருக்கலாமே அப்படின்லாம் கூட பேசினார். அதெல்லாம் எவ்வளவு தூரத்துக்கு உண்மை அப்படின்றது தெரியல. அப்போ தொடர்ச்சியாக திமுகவின் மீது இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வரும் பொழுது அதுல இருக்கக்கூடிய தொண்டர்கள் எப்பவும் போலேயே இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது இல்லையா? ஒரு நேரம் இல்லாட்டி ஒரு நேரம் அந்த மாதிரியான ஒரு மனநிலை உண்டாகும் இல்லையா? என்னடா இப்படி பேசுறாங்க நம்மள, போடுங்கம்மா ஓட்டு கள்ளச்சாராயம் பார்த்து அப்படின்னு சொன்னா அது எப்படி இருக்கு இல்லையா? திமுகவினுடைய சித்தாந்தம் என்ன? கடைசி வரைக்கும் சமூக நீதிக்காக நிற்கக்கூடியவர்கள், சாதியை வந்து எதிர்ப்பை வந்து காட்டக்கூடியவர்கள். இந்த மாதிரி இருக்கக்கூடிய கட்சியை பார்த்து போடுங்கம்மா ஓட்டு கள்ளச்சாராயம் பார்த்து அப்படின்னும் போது அந்த கடைநிலை தொண்டன் இருக்கிறான் இல்லையா, அவனுக்கு எவ்வளவு கொந்தளிப்பா இருக்கும். அவன் அந்த கொள்கை ரீதியாகத்தான் அந்த கட்சியோட இணையறான். இப்போ மற்றவங்க மாதிரி ஒரு மிஸ்டு கால் கொடுத்த உடனே வந்து சேர்றதெல்லாம் கிடையாது. அவங்க கொள்கை ரீதியாக இணையக்கூடிய ஒரு கட்சி. அப்படி இருக்கும் பொழுது என்னடா நம்ம கட்சியை இவ்வளோ தூரம் பங்கப்படுத்துறாங்களே அப்படின்னும் போது ஒரு தார்மீக ரீதியான ஒரு கோபம் வந்தது. ஆனா இது கடைசியா என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தா ரெண்டு தரப்பினரும் காவல்துறையில புகார் கொடுக்கல அப்படின்னு சொல்றாங்க. அப்ப பாருங்க, அப்போ இந்த அடிச்சு போட உருள்றது புரள்றது எல்லாம் இருந்தா கூட இதெல்லாம் எங்களுக்குள்ளப்பா, நீங்களாம் தனியா தள்ளி நில்லுடுங்க அப்படின்னு சொல்லும்போது அப்போ இதை வந்து ஒரு அழகிய முரண் அப்படின்னு தான் சொல்லிக்கணும். ஒரு நட்பு முரண் அப்படின்ற மாதிரி தான் எடுத்துக்கணுமே தவிர பகை முரணா இருந்திருந்தா காவல்துறையில நடவடிக்கை எடுத்திருக்கணும், போய் புகார் கொடுத்திருக்கணும். ஆனா ரெண்டு தரப்பினரும் கொடுக்கப்படவில்லை அப்படின்ற ஒரு செய்தியும் வருது. அதனால இது முழுக்க முழுக்க ஒரு தேர்தலுக்கான ஒரு பிரச்சாரம் தான். எதை வச்சு தேர்தல் பண்றதுனே தெரியாம இருக்கும் பொழுது இந்த மாதிரி கிடைச்சது அப்படின்றது இவங்களுக்கான ஒரு விஷயமா இருக்கு.
அது இப்போ இந்த பிரச்சனை அப்படின்னு இருந்தாலுமே கூட இப்போ அவங்க ரெண்டு பேருக்குள்ள முரண் அப்படி இருந்தாலும் அவங்க எல்லாருமே ஒரே இடத்த சார்ந்தவங்கன்றதுனால அவங்க எப்படியுமே தெரிஞ்சவங்களா தான் இருப்பாங்க.
ம்
அந்த மாதிரியான விஷயம் தான் இருக்கும். இப்போ கட்சியினராக அவங்க வேறு வேறு கட்சியினராக இருந்தாலும் அந்த ஒரு பிரச்சனைங்கிறது வந்து இப்போ நாம் தமிழருக்கும் திமுகவுக்கும் தான் பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி தான் இது வந்து இப்போ வெளியே வந்து செய்தியாக வருது. இப்போ செய்தியாக வரும்பொழுது நாம் தமிழர் கட்சி வந்து ஆரம்பத்துல இருந்தே திமுக இந்த கள்ளச்சாராயத்தில் இப்போ அறுபதுக்கும் மேற்பட்டவர் இறந்துட்டாங்க.
ம்
இன்னுமே அவங்க வந்து அந்த காரணத்தை சொல்லியே இங்கே ஓட்டு கேட்கறதுங்கிறது எந்த அளவுக்கு அவங்களுக்கு பலன் தரும், பலனளிக்கும்?
பலன் ஒன்றும் தராது. ஏன்னா மக்களுக்கு தெரியும், திமுக ஆட்சியில மட்டும்தான் இந்த மாதிரி நடந்திருக்கா, இது வந்து ரொம்ப வருஷமாக. ஏன்னா அவரை அந்த கண்ணுக்குட்டி அவரெல்லாம் நம்ம வந்துட்டு விசாரிக்கும் பொழுது இது வந்து ரொம்ப வருஷமா நடந்துகிட்டு இருக்கு. அவங்க எப்போ தயாரிக்கக்கூடிய அந்த சாராயத்துல வந்து ஒரு எத்தனால் அப்படின்றது கொஞ்சம் அதிகமா வந்து கலந்துட்டு இருக்கிறாங்க. அதனால் நிறைய பேருக்கு கண் பாதிப்பு ஏற்பட்டிருக்கு, பார்வை குறைபாடு எல்லாமே ஆயிடுச்சு அப்படின்னு பாக்குறோம். அப்போ இந்த சூழல்ல இன்னைக்குதான் இல்ல திமுக ஆட்சி வந்ததுக்கு அப்புறமா தான் இந்த கள்ளச்சாராயத்தை காய்ச்சினாங்க அப்படின்னு சொன்னா நாம் தமிழர் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டுகளை எல்லாமே மக்கள் வந்து ஏத்துப்பாங்க. ஆனா இது வந்து பல வருஷமா நடந்துகிட்டு இருக்கு. இந்த கள்ளச்சாராயம் அந்த இது சொல்றோம் இல்லையா, அந்த குழுவில் யார் யார் இருக்காங்க அப்படின்னு தோண்டி பார்த்தோம்னா இன்னும் பயங்கர விளைவுகள்லாம் வரும். ஏன்னா அதுல வந்து ஒரு கட்சியினர் மட்டும் இல்லை, பல்வேறு கட்சிகள் வந்து சார்ந்த நபர்கள் வந்து அதுல ஈடுபடுத்தப்பட்டிருக்காங்க. இல்லை அவங்க வந்து தன்னுடைய சுய லாபத்துக்காக இந்த மாதிரியெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்றது அரசல் புரசலாக வரக்கூடிய ஒரு செய்தி. அப்படி இருக்கும் பொழுது இந்த உண்மை நிலவரம் மக்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு. இன்னும் முன்னாடி மாதிரி கிடையாது. இன்னைக்கு இருக்கக்கூடிய ஊடகங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் அப்பப்பவே உடனுக்குடனா கொண்டு வரக்கூடிய நிலைமையில இருக்கு. அதனால மக்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. இதுக்கு வந்து திமுகவை மட்டும் நம்ம குற்றம் சாட்டுவது என்பது முடியாது. உடனடியா வேற ஆட்சி வந்தாலும் இந்த கள்ளச்சாராயத்தை வந்து முதல்ல மக்கள் தன்னை தன்னளவுல வந்து திருந்தக்கூடிய ஒரு நிலைகளை வந்து உருவாக்கணும். அதுக்காக தான் நம்ம புனர்வாழ்வு மையம், அடுத்தது உளவியல் ரீதியான ஆலோசனைகள், இது எல்லாமே வந்து கொண்டு வரணும். இன்னைக்கு அரசாட்சி வந்து இன்னைக்கு அரசாங்கம் வந்து ந நினைச்சிட்டு இருக்கு, அதை வந்து செயல்முறைப்படுத்தும் அப்படின்னு நம்ம நம்புறோம். இப்போ இந்த சூழல்ல இவங்க இதை மட்டும் வச்சு பிரச்சாரத்துக்கு வந்து போறது அப்படின்றது மக்களுக்கு வந்து நல்லா தெரிஞ்சிருக்கும். இவங்களுக்கு சொல்றதுக்கு வேற எதுவும் கிடையாது. அதனால இதை வந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த மூன்றாண்டு ஆட்சியில திமுகவினுடைய சாதனைகள் என்னன்னு ஒரு பக்கம் பட்டியல் போட்டு பாருங்க. திமுகவுல ஆட்சியில நடந்த அசம்பாவிதங்கள் அப்படின்னு ஒரு பக்கம் பட்டியல் போட்டு பாருங்க. ரெண்டுத்தையும் நீங்க வந்து ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா சாதனைகள் தான் அதிகமா இருக்கும். இது சாதாரண எல்லாருக்குமே வந்து புரியும் இல்லையா? இதுக்கு நம்ம தனியா போய் யாரையும் சொல்ல வேண்டியதே இல்லை. ஏன்னா திமுகவினுடைய சாதனைகள் அப்படின்றது அடித்தட்டுல இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களுக்கும் போய் சேர்ற மாதிரியான திட்டங்களை தான் வகுத்திருக்கிறாங்க. அப்போ ஒரு சாமானியன் கூட சாதனைகள் அதிகமா இருக்கா அல்லது அசம்பாவிதங்கள் அதிகமா இருக்கான்னு பார்த்து சாதனைகள் தான் அதிகமா இருக்கு, அப்போ இவங்க பேசுறது அப்படின்றது அவங்களுடைய ஓட்டை இன்னும் அறுவடை பண்றதுக்கு தான் பேசுறாங்க அப்படின்ற ஒரு தெளிவு இன்னைக்கு நல்லாவே மக்கள் கிட்ட வந்துடுச்சு. இதை ஏன் நான் இவ்வளவு வலுவா சொல்றேன் அப்படின்னு சொன்னா, நாடாளுமன்ற தேர்தலில் கிடைச்ச வெற்றி என்னை இந்த மாதிரி பேச வைக்குது. அதனால இவங்க வந்து இதை அரசியலுக்காக தேர்தலுக்காக எடுக்கிறாங்க அப்படின்றது மக்களுக்கு நல்லாவே புரியும். அதனால இந்த பிரச்சாரம் வந்து எடுபடவே எடுபடாது.
பார்ப்போம் மேம். உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி.